வடகரை பத்தாவது தலம் திரு பல்லவனீச்சரம் என்ற தலம். சீர்காழியிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் காவிரி புகும்பட்டினம்னு சொன்னேன் இல்லையா, இந்த இடத்தில் கடலை பார்த்த வண்ணம் சுவாமி இருக்கின்றார். இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு உற்சவம் கிடையாது, பட்டினத்தார் அவதாரம் செய்த இடம். அந்த இடத்துல அவதாரம் செய்த பட்டினத்தார் திரு ஒற்றியூரில் பேய்க்கரும்பு எங்கே இனிக்கிறதோ அங்கே நீ வந்து என்னை அடைவாய்ன்னு சொன்னதால மயிலை கடற்கரை, நம்ம சென்னை கடற்கரைக்கு இருக்க பார்த்தீங்கன்னா பட்டினத்தடிகள் கோயில். என்னுடைய குருநாதர் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் மறக்காது எனக்கு. அவர் சொன்னார், சென்னை போன்ற நகரத்தை காப்பாற்றுவது இரண்டு அருளாளர்கள். ஒன்று வான்மியூர் கடலருகில் இருக்கும் பாம்பன் சுவாமிகள், இன்னொரு அருளாளர் யாரென்றால் திரு ஒற்றியூர் கடலருகில் இருக்கும் பட்டினத்து சுவாமி. இந்த இரண்டு சுவாமிகளும் அருளாளர்களும் இருப்பதால் சென்னை பாதுகாக்கப்படுகின்றதுன்னு அவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு அப்படியே இருக்கு. அதனால அங்கு அவதாரம் செய்தார். இன்னும் அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா ரொம்ப அழகா பட்டினத்தடிகள் எப்படி பிறக்கிறார், எந்த அளவு தனவந்தரா வாழறார், சிவனே மருதவாணன்னு எப்படி பிறக்கிறார், அவர் கடலுக்கு போய் எதையெல்லாம் எப்படியெல்லாம் இழக்கிறார் அப்படின்ற அவருடைய வாழ்க்கை சரித்திரம் இருக்கும். அணுக்கை விநாயகர் என்பவரை வணங்கி பட் பல்லவனீச்சரம் எனப்படும் அற்புத தலத்தில் காலவ மகர்ஷியால் போற்றி வணங்கப்பட்ட தலம், பட்டினத்தடிகளால் போற்றப்பட்ட தலம். ஆடி மாதத்தில் பத்து நாள் விழா பட்டினத்து சாமிக்கு அவரை கொண்டாடுகிறார்கள். இதுக்கு பேரு அடியார் உற்சவம்னு பேர். இப்படி அந்தந்த இடத்துல ஒரு அஞ்சாறு தலத்துக்கு ஒரு இடத்துல அடியாருடைய பெருமையை இறைவன் நிலைநிறுத்துகின்றார் என்ற கருத்தோடு காவிரி வடகரை தலத்தில் பதினோராவது தலம் திருவெண்காடு.